ஒன்று நல்லது நீ செய்யணும், இல்லைன்னா என்னைய செய்ய விடணும். காலையில் ஒரு வீடியோ போட்டு நான் என்ன கேட்டேன்? நான் ஒரு ரம்ஜானுக்காக ஒரு விசேஷம் மாதிரி வச்சு ஒரு மண்டபம் பிடிச்சி ஒரு 50-100 பேரை கூப்பிட்டோ இல்லை ஒரு 500 பேருக்கோ வந்து சாப்பாடு செஞ்சு போடுறேன், பிரியாணி செய்ய போகிறேன் அப்படித்தானே சொன்னேன். இதில் ஏதாவது தப்பு இருக்கா? இல்லை நான் எதுவும் செய்யக்கூடாதுன்னு எதுவும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவும் இருக்கா? கிடையாதுல்ல. எதுக்கு தேவையில்லாமல் உட்காந்துக்கிட்டு? இப்போ நான் 1000 கமெண்ட் போட்டிருந்தாங்க. 1000னா 837 கமெண்டு.
ம்.
அதில் வந்து 337 கமெண்ட் அழிச்சிட்டேன்.
ம்.
கை வலிக்க வலிக்க அழிச்சும் இன்னும் இருக்கு கமெண்ட், பூராமே பேடு கமெண்ட்.
ம். சரி.
நான் வந்து சோறு போடுறேங்கிறது பொய்யா?
ம்.
நான் வந்து காக்கா பிரியாணி தான் போடுவேனா?
ம்.
எவனுக்கும் ஒழுங்கா உருப்படியா எதுவும் செய்ய மாட்டேனா?
ம்.
அது போக இவன் ஒரு புரோக்கரு, இவன் கூப்பிடுறான்னு சொல்லி யாராவது போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி வேற கமெண்ட்ல போட்டு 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 வரிஞ்சு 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 தள்ளுறாங்க. இல்லை நான் கேட்குறேன், உனக்கு உன் காசுல நான் எதுவும் உனக்கிட்ட டொனேஷன் கேட்டேனா?
இவங்க உங்களுக்கு கமாண்ட போட்டு டயத்தை வேஸ்ட் பண்றதுக்கு கணக்கு வாத்தியார போயிருந்தாங்கன்னா அது இப்ப மாசான சம்பளம் தான் வந்திருக்கும்ல.
இல்ல அதையே நம்ம இப்ப நம்ம காசை தானேப்பா செய்யறோம்.
ஆமா.
இப்ப நீயே சொல்லு, காலையில இருந்து நம்மகிட்ட எத்தனை பேர் கேட்டாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவா, இல்ல சாப்பாட்டுக்கு எதுவும் பணம் போடவா?
ம். முதல்ல தேடி போய் குடுக்கறது தான் ட்ரெண்டிங்கு. இப்ப தேடி நம்மள விட்டு பிரியாணி எங்களுக்கு குடுங்கன்னு கேக்குறது ட்ரெண்டிங் ஆகி போச்சு.
இப்ப இந்த எத்தனை பேரு இவங்க சொல்றாங்களே வாட்ஸ்அப்ல யாருமே உங்களுக்கு அதெல்லாம் அனுப்ப மாட்டாங்க, யாரும் உங்களை கூப்பிட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. இல்ல எத்தனை பிள்ளைய தெரியுமா அதுல போட்டிருக்கு? அவங்க பேரை சொல்ல கூட விரும்பல. இந்த பாரு, ஹாய் அண்ணா, நான் உங்கள் தங்கச்சி. அந்த பிள்ளை ஜெயந்திபுரத்துல இருக்குல்ல, அந்த பிள்ளை, இந்த வருஷம் என்னைய மறந்துடாதீங்க, என் பாப்பா 2 பேருக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்க லைவை பார்த்துக்கிட்டே
ஆ. போன வருஷம் கொடுக்கும்போது பாசமா இருந்தா, இந்த வருஷம் கொடுக்கும்போது பிள்ளை பிறந்துருச்சு.
எங்க பிரியாணியை சாப்பிட்டு அதுக்கு பிள்ளையே பிறந்துருச்சு. போன வட்டம் நானும் சூர்யாவும் தான் போய் நேரா போய் கொடுத்துட்டு வந்தோம், ஜெயந்திபுரம் ராமையா தெருவுல முருகன் தேட்டருக்கு பக்கத்துல.
ஆமா. ஆமா.
அந்த மாதிரி எங்க பிரியாணி சாப்பிட்றவங்க பூராமே சந்தோஷமா தான் வாங்குறாங்க. உங்களுக்கு மாத்திரம் ஏன்டா எரியுது? அந்த பிள்ளை போட்டிருக்கு பாடுறா, நான் தான் பிரியாணி திவ்யா. அந்த பிள்ளைக்கு பிரியாணி திவ்யான்னு பேர் வந்ததே எப்படி?
பிரியாணி குடுத்ததானே.
நம்ம கொண்டு போய் கொடுத்ததுனால அந்த பிள்ளை பேர் திவ்யா.
ஆமா.
பிரியாணிங்கிறது நம்ம கொடுத்தோம்.
ஆமா.
பல திவ்யாக்கள் இருந்ததுனால இப்ப திவ்யா கள்ளச்சி இருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பேர்.
அப்ப நம்ம இந்த கார் வாங்கி ஒரு வருஷம் ஆச்சா?
அப்புறம் கார்ல தானே போனோம்.
கார்ல தானே போய் பிரியாணி குடுத்தோம். ஒரு வருஷம் ஆச்சா?
ஒரு வருஷம் ஆச்சு. அந்த பிள்ளை என்ன போட்டிருக்கு பாருங்க, என்னைய மறந்துடாதீங்க, என் பாப்பா 2 பேருக்குமே உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்க லைவை பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க, நீங்க சிரிக்கிறது எங்க பாப்பா 2 பேருக்கும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அண்ணா.
ஆ.
ஜெயந்திபுரம் ராமையா தெரு வாங்க அண்ணா. யாருப்பா? ஏய் வாங்க.
பிளிப்கார்டு, பிளிப்கார்டு.
பிளிப்கார்டா?
ஆ.
பாத்துக்கங்கடா, நான் சம்பாதிக்கிற காசு பூராமே அமேசானு பிளிப்கார்டு எதுவுமே வாங்கல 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 வாங்கலம்பா. ஆனா சத்தம் இல்லாம அந்த கோகுல் வந்து காதுல குசுவிட்டு போயிட்டான். உடனே எந்திரிச்சு அப்படியே போனான். என்னான்னு கேட்டா பிளிப்கார்டா.
ஆக தினம் ஒரு ஆர்டரு, எதையாவது ஒன்று போடுறா. ஒன்று பாடி வருது, இல்லைன்னா ஜட்டி வருது. இன்னும் போக போக என் டெட் பாடி தான் வரும். அந்த அளவுக்கு என்னை போட்டு பாடா படுத்துறாடா. காசை பூரா கரைச்சிடுறா. இவ காசுல ஒரு ரூபா செலவு பண்ணா நான் கேட்கறது இல்லை, எது வேணாலும் செலவு பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுறணுமா. ஆனா நான் போய் ஏதாவது என் குடும்பத்துக்கோ இல்லை சுமிக்கோ இல்லை என் பேரனுக்கோ வாங்கினா மாத்திரம் எரியுது. இதே மோதிரம் வாங்குறதுக்கு எவ்வளவு பிரச்சனை பண்ணா தெரியுமா? ஒரு மோதிரம் எவ்வளவு பெறும்? 1 கிராமு. ஆனா இவளுக்கு மாத்திரம் 5. இப்ப சொல்றா, இப்ப பவுனு ஏறிக்கிட்டே போகுது, 8,400 ரூபாய்க்கு போயிருச்சு. இந்த நேரம் போய் எதுவும் வாங்கணுமா வைக்கணுமா அப்படின்னா உனக்கு எங்க எரியுது? நீ தான் 5 பவுனு வாங்கின, நல்லா சந்தோஷமா தானே வாங்கி போட்டிருக்க, மினுக்கிக்கிட்டு திரியிற. என் குடும்பத்துக்கு வாங்கினா மாத்திரம் உனக்கே இவ்வளவு எரிச்சல் வருது. இந்த ஆர்டருக்கு மேல ஆர்டர் போட்டு இப்ப நான் இன்னொன்னு கேட்கிறேன், நாளை கழிச்சு ரம்ஜான் பிரியாணி எல்லாத்துக்கும் ஆர்டர் பண்றதோட உனக்கும் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஒரு படி எவ்வளவு தெரியுமா? 3,700 ரூபா. அதுலேயும் வந்து 2,800 ரூபா படி உள்ள பிரியாணிலாம் வாங்க மாட்டாங்களாம், சாப்பிட மாட்டாங்களாம். அதுல வந்து வேற கலந்துருக்குதான், அதாவது பெருசும் சிறுசும் கலந்துருக்குதான். அதனால பியூர் ஆட்டுக்கறி எலும்பு கறியோட உள்ள பிரியாணி தான் வேணும்னு சொல்லி ஒரு படி பிரியாணி 3,700 ரூபா நான் ஆர்டர் போட்டிருக்கேன். ஆக இதே மாதிரிதான் எல்லாத்துக்கும் நான் இப்போ எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன்ல, அவங்களுக்கும் நான் ஆர்டர் போட்டு வச்சிருக்கேன். இது வரைக்கும் வாட்ஸ்அப்பில் வந்த தகவல் படி எத்தனை பேர் கேட்டிருக்காங்களோ அவங்களுக்கு அளவுக்கு தகுந்தபடி. நீங்கள் நினைக்கிறீங்க இந்த விட்ட நான் ஏதோ விளையாட்டுக்கு சொல்கிறேன், அதெல்லாம் பிரியாணிலாம் பண்ண மாட்டேன், ஊரை ஏமாத்துறேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேன், எல்லார் மேலே, அதான் எங்கள் அம்மா மேலே ஆணையாக சொல்கிறேன், பிரியாணி நான் கொடுக்க போகிறது நிஜம், சரியா? அதுலேயும் என் சொந்த காசுலையும் கொடுக்க போகிறதுங்கிறது நிஜம். அதுக்கு உண்டான வேலைகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதை நம்புறதும் நம்பாததும் உங்க உங்க இஷ்டம். இப்போ இவ விஷயத்த விடுவோம். இது வந்து கழுதை கேட்டு பட்டும் திருந்தாது. பிளிப்கார்டும் இவ்வளோ இருக்கிற வரைக்கும் ஆர்டர் என்ன வாங்கின?
ஒண்ணு வாங்கல.
பொய் பேசாத, கொண்டாங்க கொண்டாங்க, எதையோ ஒன்று வாங்கியிருக்க.
தங்கச்சி தங்கச்சிக்கு பா 140 140 ரூபாப்பா.
ஓப்பன் பண்ண எதனா நான் என்ன 140 ரூபான்னு சொல்லுவேன்.
இல்ல நான் சொன்னேன்
இது கவரிங் மாதிரி தெரியலையே. இங்க பாருங்கடா, அதுக்குள்ள போய் இவ போட்டிருக்கா பாருங்க அந்த குண்டுமணி வச்சு.
கிடைக்கவே இல்லையா? கடை கடையா அலைஞ்சா
எங்கேயுமே கிடைக்கலையாம்டா. அதனால வந்து ஆர்டர் போட்டு இந்த செயினை வாங்கியிருக்காங்கடா. எப்படிடா? பாருங்கடா.
நான் கழுத்துல போட்டிருந்தேன்லப்பா, அதே மாதிரி கேட்டா அங்கெல்லாம் போய் கேட்டா 350 ரூபா, 300 ரூபா, 450 ரூபா சொல்றாங்களா?
ஆமா அதே மாடலா நல்லா இருக்கு. இந்த புடி, நல்லபடியா உன் தங்கச்சிக்கு கொடு, தவறுது லாபம் தான். அதனால எதையாவது ஒண்ணு ஆர்டர் போட்டு ஏதாவது ஒண்ணு வாங்கி
உடனே சொல்லுவா, அண்ணே ஏனே அப்படிம்பா.
கேளுங்க. அந்த பிரியாணி ஆர்டர் வாங்கின அந்த சீட் இருக்கா? ஆர்டர் போட்டோமே.
எங்கிட்ட எங்க இருக்கு? நீங்க
சரி வேணாம் வேணாம் காட்டாத. அப்புறம் அதை பார்த்துட்டு பிரியாணி கம்பெனிக்காரனுக்கு போன போட்டு பிரியாணியில வந்து ஆட்டுக்கறியை போடாதீங்க, அதுக்கு பதிலாக வேற எதையாவது போட்டு இவங்க ரெண்டு பேரையும் ஸ்லோ பாய்சன்ல கொன்றுங்கன்றுவாங்க. ஆளும் மண்டைகளையும் பாரு. இந்த அந்த புள்ள அண்ணே உங்க வீடியோ தான் பார்த்தேன், பாப்பா சிரிக்குதுன்னு சொல்லிருச்சு. அதுக்கப்புறம் தான் இன்னொரு புள்ள, இந்த பாருங்க வரிசையா பாருங்க, இந்த பாருங்க என் மாமா பொண்ணு வாய்ஸ் கேட்கணுமாடா? அதையும் போட்டு விட்டுறவா?
என் தங்கச்சிக்கு தான் அனுப்ப போறேன்.
சரி அனுப்பு அனுப்பு. <clears throat> ரொம்ப பேர் கேட்டீங்கல்ல எங்க மாமா பொண்ணு அவங்க வாய்ஸ் கேட்குறீங்களா? நீங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்டது இந்தாங்க, லேசா போட்டு காட்டவா? நான் முத கேட்டுக்கிறவா லேசா என்ன பேசியிருக்குன்னு.
வா, வேற ஏதாவது பேசிருக்க போகுது.
இல்லை நல்லா தான் பேசியிருக்கேன். இந்தாங்கடா, முத இருந்து வர்றேன்டா, கேட்டுக்கங்கடா எங்க மாமா பொண்ணு வாய்ஸ்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் சார். என்ன செய்திய? பெருநா வந்துருச்சு, பெருநா ட்ரெஸ்லாம் எடுத்தாச்சா? சூர்யா பேச சொல்லுங்க சார். அன்னைக்கு சொன்னீங்களா, சூர்யா பேச சொல்லுங்க, அவர்கிட்ட டிப்ஸ் ஏதாவது கேட்கலான்ட்டு.
போதுமா? இதுல போட்டா இருக்கு, நான் காட்டக்கூடாது. அன்னைக்கு எங்க வீட்டுல வந்து செல்ஃபி எடுத்துட்டு போனாங்க. சரியா? இது யாரு?
Hi Sikka uncle, good afternoon. நாங்க வந்து ஸ்ரீலங்கால இருந்து பேசுறோம். என்னன்னு கேட்டா, இந்த உங்களோட வீடியோஸ் எல்லாம் நாங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டா பாக்குறோம். ரொம்ப என்டர்டைன்மெண்டா இருக்கு எங்களுக்கு. நாங்க ரொம்ப ஹாப்பியாவே என்ஜாய் பண்றோம். ஆனாலும் உங்களுக்கு வர கமெண்டர்ஸ் அதெல்லாம் வாசிக்கிற நேரம், இதெல்லாம் பாக்குற நேரம் எங்களுக்கு வா இவ்வளத்தையும் தாங்கிக்கிட்டு ஒரு யூடியூப் ரன் பண்றதுன்றது வந்து ஒரு பெரிய கஷ்டமான ஒரு விஷயம் அங்கிள். என்னன்னு கேட்டா, நீங்க வந்து இந்த மனைவின்னு ஒருத்தவங்களை கொண்டாந்து மீடியாவில இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டீங்க. அவங்க உங்களை வந்து கேவலமா இவரு என் ஹஸ்பண்ட் அவ எடுத்துட்டு போயிட்டான், இவ ஹஸ்பண்ட் எடுத்துட்டு போயிட்டான்னு சொல்றது ஒரே காரணத்தினால தான் உங்களுக்கு இவ்வளவு கெட்ட கமெண்டர்ஸும் கெட்ட பேர்களும் இவ்வளவு வந்துட்டு இருக்கு. சூர்யாவுக்கு ஒரு அங்கீகாரம் இல்லாததும் ஒரு காரணம். அதாவது கள்ள உறவுல நீங்க இருக்கிறீங்கன்றது காரணம் அதுதான். அவருக்கு ஒரு அங்கீகாரம் இல்லாததுதான் ஒரு காரணம். இன்னொன்னு பாருங்க, சூர்யா சிஸ்டர் நேத்து போட்டு அவங்களோட சன்னோடு போட்ட வீடியோஸ் கமெண்ட்ஸ் பாருங்க, ரொம்ப கேவலமா வல்கரா, அது பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு கேட்டா இவங்க பெரிய அவங்கள திட்டுறதும் இல்லாம அந்த சின்ன குழந்தைகளையும் யாருக்கு பெத்து ஐயோ கூட்டி கொடுக்குறவன் அந்த மாதிரிலாம் எங்களுக்கு இந்த குழந்தைகளை யாரும் பேசினா தப்பா எங்களுக்கு பொறுக்காது அங்கிள். ரொம்ப கஷ்டமா இருக்குது. நீங்க இந்த 6 மணி லைவ் வீடியோ தான் கட்டாயம் இதை பத்தி பேசுங்க. நீங்க சின்ன குழந்தைங்க எல்லாம் படிக்கிற குழந்தைங்களை இப்படி எல்லாம் பேசலாமா? கூடவே கூடாது. இப்படி கமெண்ட்ஸ் பண்றாங்க, ரொம்ப கேவலமா நடந்துக்கிறாங்க. இதுக்கு காரணம் வந்து இந்த சூர்யா வந்து உங்களோட இருக்கிற கள்ள உறவு அப்படின்னு தான் எல்லாரும் பேசுறாங்க. ஒண்ணு நீங்க வந்து இவளை மனைவின்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிருங்க, என்னுடைய மனைவி இவ அப்படின்னு சொல்லி. இல்லைன்னு சொன்னா ஏதாவது ஒண்ணு செய்யுங்க அங்கிள். இது ரொம்ப பிள்ளைகளை பேசுறது வந்து எங்களுக்கு பார்த்துட்டு இருக்க முடியல. உங்களை ரெண்டு பேரையும் தான் அப்படி திட்டுறாங்கன்னு சொன்னா அதோட உங்கள் மனைவி என்ற ஒருத்தவங்க வந்து எவ்வளவு தப்புகள், எவ்வளவு ஆடியோஸ் எவ்வளோ வெளியாகினாலும் அவங்க பக்கம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணாலும் மனைவின்னு ஒரு இதை வச்சுட்டு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. உங்க ஃபேமிலிக்குள்ள என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியுது இல்லை அங்கிள்.
ஒண்ணு நீங்க உண்மை தன்மைகளை எல்லாம் எடுத்து மீடியால சொல்லிருங்க. இவங்க எப்படி மனைவி எப்படி எல்லா விஷயமும் சொல்லிருங்க. சொல்லிட்டு சூர்யாவுக்கு சரியான அங்கீகாரத்தை கொடுங்க அங்கிள். அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க ரெண்டு பேரும் இந்த லைஃப்ல இருந்து விலகுங்க. விலகி ஃப்ரெண்ட்ஷிப்பா இருங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பா வீடியோஸ் போடுங்க, பேசுங்க, சந்திச்சுக்குங்க, அந்த மாதிரி இருங்க. அப்ப இப்படி பிள்ளைகளுக்கு கெட்ட பேர் வராது. இந்த பிள்ளைகளை பேசுறது வந்து எங்களுக்கு தாங்கிக்கவே முடியல அங்கிள். ப்ளீஸ் இதுக்கு ஒரு முடிவெடுங்க நீங்க.
கண்டிப்பா அந்த பொண்ணு சொன்ன கருத்து <clears throat> உண்மையிலேயே யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு கருத்து தான். பிள்ளைகளையெல்லாம் இழுக்கக்கூடாதுங்க. அவனுங்க என்ன பண்ணானுங்க? இதே வந்து இப்பதான் அந்த செட்டப் கிளவி உள்ள போனா தெரியுமாப்பா, அதுக்கப்புறம் தான் அந்த பேடு கமெண்ட் போடுறவங்க பூரா ரொம்ப வல்கரா கொடூரமா மாற ஆரம்பிச்சாங்க. அதாவதுடா நான் ஒன்று சொல்றேன்னு கோச்சுக்கிறாதீங்க, பேடு கமெண்ட் போடுறவங்களுக்கு தான் சொல்றேன். அதாவது எங்களை என்ன வேணாலும் திட்டுங்க, என்னைய திட்டுறியா, மாமான்னு சொல்றியா, புரோக்கர்னு சொல்றியா, அவளை ஐட்டம்னு சொல்றியா, போனவங்கிறியா, மூத்திரச்சந்துங்கிறியா, உன் இஷ்டம். நல்லா கழுவி ஊத்து. நாங்கள் அதெல்லாம் தாங்கிக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து ஆண்டவன் வந்து சக்தியை கொடுத்துருக்கான். எங்களுக்கு தெரியும் நீ வாழ்க்கை பூரா அப்படிதான் எங்களை திட்டிக்கிட்டே இருப்ப, நாங்களும் முன்னேறி போய்கிட்டே இருப்போங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் நேற்று ஒன்றுமே இல்லை, நானும் பார்த்தேன் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நானும் பார்த்தேன்ப்பா.
நானும் தான் பார்த்தேன்.
கோகுலும் நீயும் சேர்ந்து அதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு ஒரு இது தெரியுமா? ஒரு பெத்த தாயவும் பிள்ளையும் வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதுல இன்னும் நிறைய கமெண்ட் நான் டெலீட் பண்ணிட்டேன். திலீப்பாவையும் அதுல கெட்ட கெட்ட வார்த்தைகளை போட்டு, அதே மாதிரி கோகுலையும் போட்டுக்கிட்டு, இவன் எவனுக்கு பிறந்தவன், அவன் எவனுக்கு பிறந்தவன், ரெண்டு பேருக்கு நீ எவனுக்கு பெத்த, இதெல்லாம் உங்களுக்கு எதுக்குடா?
ம். ம்.
பாவமா இல்லையா? பாவத்தை விடு. உங்க விஷயத்துல அவ வந்து உங்க பிள்ளைகளெல்லாம் இப்படிதான் வந்து ஒண்ணு ஒண்ணா பேசிக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காளா? குழந்தைய வச்சு ஒரு வீடியோ போட்டா கமாண்ட் வந்து எப்படி போடணும்? ஒரு தாயும் பிள்ளை, இப்ப நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடியா வீடியோ போட்டா கூட நீ எங்களை திட்டுங்க, நீங்க ரெண்டு பேரும் வந்து தகாத உறவு, கள்ள உறவு அப்படின்னு கூட திட்டு என்ன வேணாலும் பேசு, நாங்க வந்து பிரச்சனைக்கே வரல. நீ என்ன போட்டாலும் நாங்க சமாளிச்சுட்டு போயிடுவோம். ஒரு பையன், அந்த சின்ன பையன் முந்தியெல்லாம் இதே மாதிரி அவங்க சூர்யாவும் அவன் கோகுல் பையனும் வீடியோ போட்டா அவ்வளவு பேருமே வாழ்த்துக்கள் செல்லமே தங்கமே அப்படி இப்படின்னு சொல்லி நல்ல நல்ல கமெண்டா தான் போடுவீங்க. இப்ப நல்ல கமெண்ட் போடுறவங்கள பூரா நீங்க போட விடாம ஓரமா தள்ளி ஒதுக்கி வச்சுட்டு நீங்க வந்து இந்த யூடியூப்குள்ள ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு பேடு கமெண்டா போட்டுக்கிட்டு நீங்க வச்சதுதான் சட்டங்கிற மாதிரி எல்லாத்துலயும் பேடு கமெண்ட், எல்லா வீடியோவிலையும் நீ போடு, எங்களை என்ன வேணாலும் போடு, ஆனா மனசாட்சியோட நட. ஒரு குழந்தை வீடியோவுல அந்த பயலுக்கு என்ன தெரியும் விவரம்? அவனை போய் அவ்வளவு தூரம் அந்த இதுல கேவலம் கேவலமா கமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் நல்லதா? உன் வீட்டுல உன் குழந்தையும் உன் அம்மாவும் ரெண்டு பேரும் ஜோடியா வீடியோ போட்டு நீ ஒரு யூடியூப் சேனல் வச்சு அதுக்கு ஒரு 4 பேர் உனக்கு பேடு கமெண்ட் போடும் போதாண்டா அந்த வழி உனக்கு தெரியும். தயவு செய்து இந்த வேலைகளை இனிமே பண்ணாதீங்கடா. எங்களுக்கு என்ன வேணாலும் பண்ணுங்க, நாங்க என்ன உங்களை என்ன கடிச்சு தின்னுட்டோமா? இல்லை நாங்க என்ன இந்த உலகத்திலேயே பிரபஞ்சத்திலேயே வாழக்கூடாத ஒரு பிறவிகளா?
இவங்க நினைப்பு என்ன தெரியுமா?
ம்.
இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு அடிச்சாலும் அசரவே மாட்டேங்கிறாங்கல்ல. அப்ப ஓ சைடு அந்த இல்ல அவன் பேரனையே வச்சு அடிக்கிறது ஒன்னே, இங்கிட்டு திரும்ப உங்களை வச்சு என்னைய அடிக்கிறது.
ம். ம்.
நான் அதைத்தான் சொல்லிக்கிறேன். நீ இன்னும் என்ன வேணாலும் அடி, அவனை புரோக்கருங்கிறியா, எவனுக்கு பெத்தங்கிறியா, என்னங்கிறியா, எதா வேணாலும் நீ பேசிக்க, எனக்கு கவலையே கிடையாது.
ம்.
சரியா? பெத்தவன் எனக்கு தெரியும், அப்பனா அவன் இருந்தவனுக்கு அவனுக்கு தெரியும். அது ஒரு யாராவது சட்ட பிரகாரம் நான் வச்சிருக்கேன். இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, நான் சோறு திங்க முடியாது.
இல்ல நான் கேட்கிறேன், நீங்க எதுவும் அவங்களுக்கு எதுக்கும் படிப்புக்கு எதுவும் உதவி செஞ்சிருக்கீங்களா? இல்ல நாளைக்கு அவன் வளர்ந்த ஆளாகி ஒரு டிகிரி முடிச்சதுக்கு அப்புறம் வேலைக்கு போனா எதுவும் பொண்ணு கொடுக்க போறீங்களா? இல்ல உங்கள்கிட்ட வந்து எதுவும் பொண்ணுன்னு கேட்டாளா அவ? இல்ல வேற ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்டாளா? உதவி பண்ணுங்கன்னு உங்கள்கிட்ட கேட்கவும் இல்ல. எங்களுக்கு உதவுறவங்களையும் விட்டு வைக்க மாட்டேங்கிறீங்க. அவங்களையும் போய் டார்கெட் பண்ணி இவங்களுக்கு எதுக்கு செய்றீங்க அப்படிங்கிறீங்க. சரி, எங்களுக்கு செய்ய வேணாம், அந்த பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு படிப்பு செலவுக்கோ ஒரு புத்தக செலவுக்கோ இல்ல ஸ்கூல் ஃபீஸோ ஏதாவது கொடுத்தா அங்கேயும் வர்றது. இவ வந்து கூத்தியா, இவ பிள்ளைய வந்து ஒழுங்கான முறையில பெக்காத பிள்ளை, இவ புருஷன் யாரோ இவ யாரோ, இவங்களுக்கு எதுக்கு நீங்க செய்றீங்க, கோகுலுக்கு ஏன் செய்றீங்க, திலீபாக்கு ஏன் செய்றீங்கன்னு சொல்லி செய்யறவங்களையும் போய் தடுக்கிறது. ஆக நீங்களும் செய்ய மாட்டீங்க, அடுத்தவங்க செஞ்சாலும் பொறாமப்பட்டு அங்கேயும் போய் வேட்டு வைக்கிறீங்க. எங்களுக்கு ஒரு ரம்ஜானு நல்ல நாள் பெரிய நாள்னா யாரையும் துணிமணி எடுத்து கொடுக்க விட மாட்டேங்கிறீங்க, சாப்பாடு ஆர்டர் போட விட மாட்டேங்கிறீங்க. எல்லா வகையிலையும் எங்களை வந்து நீங்க target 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 torture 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 எங்களை தான் நீங்க ட்ரிகர் பண்ணி பாக்குறீங்க. நாங்கெல்லாம் அதுக்கு உண்மையிலேயே சொல்றேன், நான்லாம் அசரவே மாட்டேன். என்னைய விட அவளுக்கு மனதைரியம் ரொம்ப ஜாஸ்தி. இது சொன்ன மாதிரி அவ சுமிங்கிறவ ஒரு பொண்டாட்டிங்கிற பேரை மாத்திரம் வச்சுக்கிட்டு இல்லாத அட்டூழியம் பூரா அவ பண்ணிக்கிட்டு திர்றா. ஆனா அதை போய் கேட்கறதுக்கு எவனுக்கு துப்பு இல்லை. அவளை நல்லவ, அவ யோக்கியமானவன்னு முடிச்சிடுறீங்க. ஆனா 6 வருஷமா எனக்கு தெரிஞ்சு என் கூட வந்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு தப்பும் பண்ணாம ஒழுக்கமா இருக்கிறா. இவளை கெட்டவ, கூத்தியா, விபச்சாரி, லட்ச ரூபாய்க்கு போனவ, இப்படிலாம் பேசுறது எந்த வகையில நியாயம்? நான் கேட்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இல்லை, நான் என்ன எங்களுக்குள்ள அந்த மாதிரி ஏதாவது இவ வேற இடத்துக்கு போய் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தா நானே அவளை தூக்கி போட்டு மிதிப்பேன். இவ கூட நான் வாழ்வேனா? எனக்கு உண்மையாகவும் விசுவாசமாகவும் கரெக்டா இருக்கிறதுனால தான் இப்போ வரைக்கும் நானும் இவளும் ஒற்றுமையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆக ஒரு காலத்துல ஒரு தவறு செஞ்சுட்டு இன்னைக்கு ஒழுக்கமா 6 வருஷம் வாழ்ந்தாலும் அவளுக்கு நீங்க கொடுக்குற பேரு அந்த மாதிரி. ஆனா தர்ம பத்தினிங்கிற பேர்ல என்னென்ன தப்புகள் பண்ணிக்கிட்டு நல்லவ மாதிரி வேஷம் போட்டு தினம் லைவ்ல உட்காந்து அழுகிறது, அதை பண்றது இதை பண்றதுன்னா உடனே அவளை வந்துக்கிட்டு சிங்கப்பெண், அவ தான் உத்தமி பத்தினிங்கிறது. தாராளமா சொல்லிக்கங்க. எனக்கு என்ன சொல்றேன்னா, எத்தனையோ விஷயங்கள் நீங்களும் இந்த யூடியூப்ல இருந்து வரிசையா பார்த்துக்கிட்டு தான் வர்றீங்க. ஒவ்வொரு நாளும் சூர்யா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, சுமி என்ன பண்றா, இவளோட கேரக்டர் எப்படி போய்கிட்டு இருக்கு, அவளோட கேரக்டர் எப்படி போய்கிட்டு இருக்கு, ரெண்டையும் ஈக்குவலா வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கீங்க. இதுலயே உங்களுக்கு தெரியுது யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு. ஆனாலும் முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற ஆளை தான் நம்புறீங்க, நல்லவளை நம்ப மாட்டேங்கிறீங்க. காலம் ஒரு நாள் பதில் சொல்லும். யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கிறது கூடிய சீக்கிரம் உங்களுக்கே வெட்ட வெளிச்சத்துக்கு வரும். அப்ப நீங்க புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு ஒரு தகப்பனா ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு பேரனுக்கு அப்ப தாத்தாவா நான் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு ரம்ஜானுக்கு குடும்பத்துக்கு எதுவும் செய்ய முடியலைன்னா எல்லாத்துக்கும் காரணம் சுமி தான். எல்லாத்தையும் தடுத்து என் பேரை கெடுத்து மீடியா முன்னால என்னை அசிங்கப்படுத்தி சேனல் வச்சு கொடுத்தவனே நான் தான். எங்களை பேரை சொல்லி சம்பாரிச்சு எங்க காசுலயே செல்லையும் வாங்கிட்டு இன்னைக்கு வந்து சுயமா சம்பாரிச்சு வாங்கினேன்னு சொல்லி ஒரு வீடியோ வேற. இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு சிரிப்பு தான் வருது. இன்னைக்கு காலைல கூட ஒரு அம்மா கேட்டுச்சு ஒரு வார்த்தை, இதை மாத்திரம் சொல்லி முடிச்சுக்கிறேன். அதாவது நீங்க உங்க வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க, அதே சுமி வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க, அதே நேரம் நீங்க ரெண்டு பேரும் வந்து அந்த சுமியை வந்து கேவலப்படுத்தி கக்கரி போட்டு சிரிக்கிறீங்க, செல்போன் வாங்கினதுக்கு நக்கல் அடிக்கிறீங்க, அப்புறம் எப்படி உங்களை வீட்டுக்குள்ள விடுவாங்க சுமி அப்படின்னு சொல்லி நீங்க கேட்குறீங்க. உங்களுக்கு நான் சொல்ற ஒரே பதிலு, நான் என்னதான் சுமி காலில் போய் விழுந்து அம்மா என்னை மன்னிச்சிரு என்னை ஏத்துக்கன்னு சொல்லி கதறினாலும் கண்ணீர் விட்டு அழுதாலும் சுமி வந்து ஏத்துக்கிற கூடிய மனப்பான்மையில இல்லைங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. அது போக புதுசு புதுசா இப்ப அவங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சிட்டாங்க. அதனால நான் கூட போயிட்டேன்னு வைங்க, அவங்களுக்கு கிடைக்கிற உதவிகள் பூரா தடுத்து நிறுத்தப்பட்டு விடும். அதனால ஏன் நான் வந்தாலுமே என்னை ஏத்துக்கிறது இல்லை. நான் கூட சரி என்னைக்காவது கரிமீன் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். நான் போய் அந்த கரிமீனை வாங்கி கொடுத்துட்டா அவங்களுக்கு கிடைக்கிற அடுத்த சுகத்தை போக வாழ்க்கை இல்லை அவங்களுக்கு செய்யற மறைமுக உதவிகள் எல்லாமே மறைஞ்சு போயிரும், செய்ய மாட்டாங்க, அதோட தடுத்து நிறுத்தப்பட்டுரும் சொல்லி என்னைய குடும்பத்துக்கே ஆகாதவனா ஒதுக்கி ஓரமா வச்சிட்டாங்க. ஆனா நான் இப்பயும் சொல்றேன், அரசனை நம்பி புருஷனை கைவிடாத. நீ கை விட விட இதுக்கு உண்டான பலனை அனுபவிப்ப. நான் எத்தனையோ தடவை சொன்னேன், நீ கேட்கல, கேட்காம கேட்காம தான் தோன்றித்தனமா நடக்கிற, இதுக்கெல்லாம் நீ அனுபவிப்ப. ஆனா இப்பயும் சொல்றேன், என்னைக்காவது ஒரு நாள் என் மேல பாசம் வந்து நீங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவ. ஆனா அன்னைக்கு நீ கூப்பிடுற தூரத்துல நான் இருக்க மாட்டேன், எங்கேயோ இருப்பேன். அது கீழ் உலகமா இல்ல மேல் உலகமா, அது ஆண்டவனுக்கே வெளிச்சம். நன்றி. 6 மணி லைவ்ல சந்திப்போம். வணக்கம்.